Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ரஜினி சார் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸியாக இருந்தார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கேரளாவுக்கு போயிட்டு இருந்தார். இப்போ கேரளாவில் அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு இப்போ இன்று காலை பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் சென்னை திரும்பியிருக்காரு. ஸோ ஏர்போர்ட்டில் அவர் வந்து பேட்டியும் கொடுத்துருக்காரு. நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னதான் நம்ம சேனலில் நம்ம சொல்கிறது தான் நடக்குது. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங் வந்து இது வந்து பெருசாக போகாது, அதாவது ரொம்ப நாளைக்கு ஷூட்டிங் இருக்காது, ரஜினி சாரோட போர்ஷன் முடிச்சுட்டு வந்துடுவார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே தான் இப்போ நடந்திருக்கு. என்ன நம்ம இந்த சண்டே அன்னைக்கு வருவார்னு எதிர்பார்த்தோம், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இப்போவே வந்துட்டார். அதுக்குள்ளார ரஜினி சார் அங்கே ஜெயிலர் ஷூட்டிங் ஸ்பாட்டை பற்றி கேட்கும்போது, அந்த ஷூட்டிங் பற்றி கேட்கும்போது நல்லா பிரமாதமாக போயின்னு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். அடுத்ததுதான் முக்கியமான ஒரு கேள்வி வந்து அந்த செய்தியாளர்லாம் கேட்குறாங்க, படத்தோட ஷூட்டிங் எப்போ சார் முடியும், எப்போ சார் இந்த படத்தோட ரிலீஸ்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்கும்போது, ரிலீஸ்லாம் நம்ம இப்போ எதுவும் சொல்ல முடியாதுங்க, ஆனால் ஷூட்டிங் முடியறதுக்கு எப்படி டிசம்பர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, ரஜினி சாரே சொல்லியிருக்காரு. ஸோ படத்தோடைய ஷூட்டிங்கை இவங்க வந்து இந்த வருஷ கடைசி வரைக்குமே எடுக்க போகிறாங்கன்றது ரஜினி சாரே இப்போ சொல்லிட்டார். ஸோ அப்போ கேப் விட்டு கேப் விட்டு தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட் இதை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவங்களோட கால் ஷீட்லாம் வாங்கி அவங்களுக்கு எப்போ டைம் இருக்குமோ அப்போ தான் எடுக்க போகிறாங்களா? ஸோ இல்லை படத்தோடைய பட்ஜெட் பெருசாக இருக்கிறதுனால ரொம்ப பொருட்செலவெல்லாம் பண்ணுறதுனால பார்த்து பார்த்து பொறுமையாக அதுக்கான டைம் கொடுத்து பண்ணுவாங்க. ப்ளஸ் ரஜினி சாரோடைய ஹெல்த் இஷ்யூஸும் பார்த்துக்கிட்டு பொறுமையாக எடுக்கிறாங்க அப்படின்றதான் தோணுது. ஏன்னா இப்போ அவசர அவசரமாக எடுக்கிறதுனாலே ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இந்த வருஷம் தீபாவளிக்கோ இல்லை தலைவர் பிறந்த நாளுக்கோ இந்த படம் ரிலீஸ் ஆகுதுனாக்கா இப்போ அவசர அவசரமாக எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு நியாயம் இருக்குது. இந்த படம் அடுத்த வருஷம் பொங்கலுக்கும் வராது. ஏன்னா பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பராசக்தி, ஜனநாயகன் சொல்லிட்டு ஏகப்பட்ட இருக்குது. எல்லாம் தெரிஞ்சு அப்போ இவங்க தள்ளி போடுறாங்க. தலைவர் சொல்கிறது படி வச்சு பார்த்தாக்கா அடுத்த வருஷம் சம்மருக்கு தான் வரப்போகுது. அது எனக்கு தெரிஞ்சு அது எலெக்ஷனுக்கு முன்னாடி வரப்போதா எலெக்ஷனுக்கு பின்னாடி வரப்போதான்னு தெரியல. அடுத்த வருஷம் சம்மருக்கு தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை முடிக்கிறதுக்கு டிசம்பர் ஆகுதுனாக்கா அங்கேருந்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் தாராளமாக போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம அவங்க வச்சாங்கனாக்கா எலெக்ஷன் முடிஞ்சு தான் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.